Hi hello friends, நான் உங்கள் வெற்றி கட்சிக்கிழமை ஸ்வேதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம Science for Kids என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தண்டவாளங்கள் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயே கற்கள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான டாபிக். இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அது கண்டுபிடிச்ச நாட்கள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய சைஸ், லென்த், கலர், அதனுடைய வேகம் இப்படி எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் அந்த தண்டவாளங்களை போடக்கூடிய கற்கள் மட்டும் இன்றைக்கி வரைக்கும் சேஞ்சே ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய வெயிட் வந்து குறைந்தபட்சம் 20,000 டன்னாவது இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஸ்பீடாகவும் ட்ராவல் பண்ணும். ஸோ அவ்வளோ வெயிட்டுடனும் ஸ்பீடாகவும் ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அழுத்தம் ஏற்படும் இல்லையா? ஸோ தண்டவாளங்கள் வந்து விலக சான்ஸ் இருக்குது. ஸோ இதை தடுக்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜல்லி கற்கள் போடுவாங்க. ஸோ அந்த வைப்ரேஷனை இந்த கற்கள் எடுத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலமாக ட்ரெயின் வந்து ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். அண்ட் செகண்ட் ஒன் என்னென்னா, இந்த தண்டவாளம் வந்து அதிக வெப்பம், நிலச்சரிவு, கடுமையான வானிலை போன்ற சுச்சுவேஷன்லலாம் இந்த தண்டவாளம் வந்து சுருங்கி விரியும் தன்மையுடையதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஜல்லிக்கற்கள் போடுறது மட்டும் இல்லாமல் அந்த தண்டவாளங்களை ஜாயின் பண்ணும்போது ஒரு சின்ன கேப் விட்டு ஜாயின் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வெயில் காலங்கள்லாம் அது எக்ஸ்பண்டே ஆனாலும் அந்த ட்ராக்குக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஸோ ட்ரெயின் வந்து சேஃபாக ட்ராவல் பண்ணலாம். அண்ட் தேர்ட் வேர்ட் என்னென்னா, இந்த கற்கள் வந்து ஷார்ப்பான கற்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. கூழாங்கற்கள்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஈஸியாகவே வைப்ரேட் ஆகி சிதறி போயிடும். ஷார்ப்பான கற்கள் யூஸ் பண்ணும்போது அது ஒன்றோட ஒன்று இன்டர்லாக் ஆகிடும். ஸோ கிரிப் கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்லீப்பர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த தண்டவாள குறுக்கு கட்டை அப்படின்னு சொல்லுவோம். இது பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா கான்க்ரீட் இல்லைன்னா மரப்பலகை மூலமாக தான் இருக்கும். அது இந்த கற்கள் ஷார்ப்பான கற்கள் யூஸ் பண்ணும்பொழுது கரெக்டான டிஸ்டன்ஸ்லேயும் அண்ட் அது வழுக்கி போகாமல் இருக்கவும் இந்த ஷார்ப்பான கற்கள் யூஸ் ஆகுது. அண்ட் இந்த ஜல்லி கற்கள் போகிறது மூலமாக அந்த செடிகள்லாம் வளருது தடுக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். செடிகள் வளர்ந்துச்சுன்னா அந்த இடம் வந்து வீக் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ட்ரெயின் போக வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஜல்லி கற்களை மேலே எழுப்பி அது மேலே தண்டவாளம் போடுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த மழை காலங்களில் வந்து இந்த தண்டவாளம் வந்து மூழ்காமல் இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக அந்த மாதிரி போடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்டவாளங்களை கற்கள் போடுறதுக்கான ரீசன்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for watching friends. See you in next video. Tata.